என் பேர் காளிப்பாண்டி, கடையநல்லூர் ஒன்றியம், ஓநல்லூர் கிராமம், சுந்தரேஸ்வரம் கிராமம். இன்றைக்கி காலையில் நம்ம தலைமை மருத்துவமனைக்கு இன்றைக்கி 10:30க்கு நான் வந்து டாக்டரை பார்க்க வேண்டி வந்தேன். நான் கொஞ்ச நாள் முன்னாடி கீழே விழுந்து கையை ஊனிட்டேன். கை வலியின் காரணமாக இன்றைக்கி வந்து தலைமை மருத்துவமனைக்கு வந்தேன். டாக்டர் எக்ஸ்ரே எடுக்க சொல்லி என்னை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. நான் எக்ஸ்ரே எடுக்க வேண்டி வந்தேன். 10:30க்கு வந்தது 12:40 தான் எனக்கு இந்த ரிப்போர்ட்டே கிடச்சிது. அது வந்து A4 ஷீட்டில். இந்த ரிப்போர்ட்டில் வந்து தெளிவான முறையில் இல்லை. இங்கே மருத்துவர் ஓபியில் போய் பார்த்தா மருத்துவரில் ஓபியில் மருத்துவர் யாரும் இல்லை. கேஸ்வாலிட்டியில் போய் அவசர சிகிச்சை பிரிவில் போய் பார்த்தேன். இதுக்கு தக்கன உள்ள சரியான பதில்கள் இல்லை, சரியான முறையில். அப்போது நான் வந்து எனக்கு வந்து ஃபிலிம் வேணும் என்று எக்ஸ்ரே செக்ஷனில் கேட்டேன். அப்போது ஃபிலிம் இல்லை, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் ஃபிலிம் வரும் என்று இந்த A4 ஷீட்டில் சொன்னாங்க. இதை வச்சுட்டு எப்படி வைத்தியம் பார்க்க முடியும்? இது எனக்கு இங்கே இந்த தலைமை மருத்துவமனை திருப்தி இல்லாமல் நான் பிரைவேட்டு மருத்துவமனையில் போய் பார்த்தேன். அங்கே போய் தெளிவான ஃபிலிம் போட்டு 500 ரூபா இன்றைக்கி எக்ஸ்ரேவுக்கு மட்டும் செலவாயிருச்சு. இன்றைக்கி 500 ரூபா மட்டும். இந்த சரியான முறையில் இந்த ஃபிலிம் இல்லாத காரணம் தான் A4 ஷீட்டில் எடுத்தால் யாரால் இது பார்க்க முடியும்? திருப்பி பார்க்க முடியுமா? வைக்க முடியுமா? சாமானிய மக்கள் எப்படி வந்து இங்கே வந்து மருத்துவமனைக்கு வர முடியும்? டாக்டர்மார்களும் சரியான முறையில் மக்களை வந்து கவனிக்கவில்லை. ஒரு தீண்டத்தகாத மாதிரி தான் பார்க்குறார்கள். பக்கத்தில் இருக்க வச்சு கூட தூரமாக 2 அடி தூரமாக நின்று தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. சரியான முறையில் வந்து டாக்டர்களை கண்காணிக்க வேண்டும். ஓபியில் வந்து கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட வேண்டும். ஓபியில் வந்து புகார் எண் வைக்க வேண்டும். சிசிடிவி கேமரா, வாய்ஸ் ரெக்கார்டர் வந்து பொருத்தப்பட்டு டாக்டர்மார்களை கண்காணிக்கப்பட வேண்டும். தனியார் மருத்துவமனை இவர் வைக்கும் காரணத்தினால இங்கே சரியான முறையில் வைத்தியங்களும் பார்க்கறது இல்லை. இவர்களோட இதா இது இங்கே எடுத்தது. அது வந்து நான் இந்த ரிப்போர்ட்டை கொண்டு நான் வந்து இப்போ தனியார் மருத்துவமனையில் போய் காமிச்சேன். இது சரியாக இல்லைன்னு சொல்லி அவர்கள் ஒரு எக்ஸ்ரே எடுக்க சொன்னார்கள். இந்த எக்ஸ்ரே எடுத்தால் 500 ரூபா அதற்கு ஃபீஸ் ஈடாகி விட்டார்கள். இங்கே எடுத்தால் 50 ரூபா மட்டும்தான். நாங்கள் சாமானிய மக்கள் போய் எப்படி போய் பிரைவேட்டில் போய் இந்த எக்ஸ்ரே எடுக்க முடியும்?
இது இந்த எக்ஸ்ரே இங்கே செல்லுதா, இல்லாட்டி ஃபிலிமில் எடுக்கணுங்கிறது சொன்னாங்களா, இல்லை இதுதானா?
இந்த எக்ஸ்ரே வந்து செல்லுபடி ஆகிறதுனால ஃபிலிமில் எடுத்தால் தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கும் என்று கூறினார்கள். ஓபியில் வந்து நம்ம சரியான முறையில் டாக்டர்கிட்ட கேட்டால் ஒரு சில டாக்டர்கள் தவிர பக்க டாக்டர்கள் பக்கத்தில் வந்து என்னென்னு கூட பார்க்க மாட்டேங்கிறார்கள். கையை பிடிச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறார்கள். தூரமாக நின்று தான் பார்க்க வைக்கிறார்கள். மாத்திரைகளை எழுதி கொடுக்கிறார்கள். இதே இது நாங்கள் கிராமங்களில் எங்களுக்கு மருத்துவமனைகள் இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி தென்காசி மருத்துவமனையில் தலைமை மருத்துவமனையில் போய் டாக்டர்களை போய் முறையான இது போய் பாருங்க என்று எங்களை அனுப்புகிறார்கள். நாங்கள் இங்கே வந்து பார்த்தா இங்கே வந்து அவர்கள் பார்க்குற அளவு கூட இங்கே பார்த்தது கிடையாது.